மணி தண்ணியாக வந்து நாங்கள் படுத்தான் குந்திருக்கோம். ஒருத்தர் வந்து பார்க்க கேட்கல. அத்தனை நேரம் வந்து சாப்பாடு யாரும் எடுத்துக்கிறோம்னு சொன்னாங்க. நாங்கள் கடையில் எடுத்து திண்டோம். அதில் முடிஞ்சு இப்போ அம்மா எடுக்காது. தண்ணி எங்களை வீட்டுக்கெல்லாம் ஃபுல்லாக தண்ணி.
எத்தனை மணி தண்ணி வந்து?
2:30 மணி.
2:30 மணிக்கு பின்னரம்மா?
இல்லை இல்லை, ராவிலே ஏறி தண்ணி. இரவு.
இரவு 2:30
ஏறி நாங்கள் ரோட்லாம் அக்கறைப்பட்டோம். அக்கறைப்பட்டு வீட்டை போகல நாங்கள்.
யாருக்கு அறிவிச்சிங்க?
அறிவிக்க அறிவிச்சோம், வேனைக்கு அறிவிச்சாங்க.
விதானைக்கு.
ஓ, இந்த குஞ்சு வேனைக்கு அறிவிச்சோம், வரலையோ வந்து பார்க்கவே இல்லை. நாங்கள் ரோட்டில் எல்லாம் இருக்கோம்.
இப்போ இரவைக்கு நீங்கள் என்ன மாதிரி?
இரவைக்கு என்ன மாதிரி நவளத்தான் குந்திக்குமோ இல்லை எங்கே எங்கே போய் படுக்க முடியும் தெரியாது. வீட்டுக்கு படுக்க இல்லை.
உங்களுக்கு பால் சாப்பாடெல்லாம்?
சாப்பாடு கடையில் எடுத்துட்டு.
நீங்கள் வேறு ஒருத்தரும் வரல?
இல்லை இல்லை, ஒருத்தருமே இல்லை. கடையில் எடுத்துட்டு போட்டு தான் நாங்கள் இருக்கோம். பின்னர் தேத்தண்ணி முடியாமல் இருக்கோம்.
குடிச்சாண்டு இந்த புள்ள வந்து
ஓ, இந்த புள்ளா வந்து எங்கள்கிட்ட கடை சோறு வேணும், சாப்பாடு யாரும் கொண்டாந்து இல்லைன்னு கேட்டோம் நாங்கள். இல்லைன்னு நாங்கள் கடையில் எடுத்துருந்தோம் கேட்டோம்.
பிரதேச செயலகத்திலிருந்து உதவி பிரதேச செயலாளர் சொன்னாரு, 10:30 மணிக்கு நான் கூட்டத்தை விட்டு போட்டு கூட்டம் வந்து ஆக்கள் அனுப்பினு சொல்றேன்.
இந்த பாப்பா உங்கள்கிட்ட போய் சொல்றதுக்கு இல்லை மேனே, ஒருத்தருமே இல்லை. நீங்க வந்து அந்த வீட்டுக்கெல்லாம் போய் போட்டு சாமான் செஞ்சோம், சாப்பாடு யாரும் வந்து கேட்டவும் நாங்கள் ஒருத்தரும் கொண்டு இல்லை செஞ்சவங்க கடையில் எடுத்து
இப்போ இரவைக்கு சாப்பாட்டுக்கு என்ன செய்யறது?
இரவை சாப்பாடுக்கு என்ன அப்புறம் எங்க வீட்டுக்கு ஆக்கே இல்லை எங்களுக்கு சாப்பிடுவீங்க கவுண்டிங்க
அப்போ இரவை தூங்குறதுக்கு ஒரு ஏதோ ஒரு வேற இடத்துக்கு போகணும் நீங்க.
நாங்கள் நினைவுகளை கொண்டு விட்டு போட்டு தான் நான்
உங்களுக்கு விருப்பமா வேற எங்கேயும் ஸ்கூல்ல அல்ல இந்த இதுல அப்படி?
இல்லை வீட்டை என்ன கொண்டு விட்டு போட்ட மாதிரி ஒரு சொந்தக்காரன்
நாங்களும் சுனாமியால பாதிக்கப்பட்டு மஞ்சளால பாதிக்கப்பட்டு செய்ய இப்படி இருந்தா நாங்கள் எப்படியோ நடுவில் திரியிறானா இல்லையே. எங்களுக்கு எப்படி இந்த தண்ணி இல்லாம எங்களுக்கு
ரெண்டடி இல்லைன்னா ஒரு சட்டி தரணும் எங்களுக்கு.
இல்லாட்டியும் பரவாயில்லை.
எங்களுக்கு வேணும் முடியாது. ரெண்டடி ஒரு சட்டி தரணும்.
நாங்கள் இருக்கோம்.
நீங்க ஓ, அப்படியே போய் பார்த்துக்குவாங்க. நாங்கள் கூட்டிட்டு போறோம்.
நான் அன்னைக்கு தண்ணி
அப்போ வந்தே வேண்டாம், வந்து விதானையில் வந்தேம்மா உங்களுக்கு.
என்ன நடந்தது? யாருக்கு அறிவிச்சிருக்கீங்களா?
என்ன அறிவிச்சா எனக்கு நான் இனி அந்த பொத்தோட்டம் அடிச்சு கீழே வச்சா நம்ம இதில் கவனம் குறைய மற்ற கவனம் இனி அவங்களுக்கு வந்துடும். இனி அதைத்தான் பார்த்துட்டு இருப்பாங்க.
இல்லை, இப்படி வெள்ளம் வீட்டுக்கு வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்கீங்களா?
ஓ, அறிவிக்காம அவர் இப்போ எத்தனை மணிக்கு இந்த ஊர் வச்சு
இன்றைக்கு அறிவிச்சிங்களா? இன்றைய நிலைமை?
இன்றைக்கு வந்து நான் பார்த்து இப்போ காலத்தில் வந்து அறிவிச்சோம். நான் வந்து பார்த்து
எத்தனை மணிக்கு அறிவிச்சு?
கமிட்டிக்காரர்கள் எல்லாம் பேர்.
எத்தனை மணிக்கு அறிவிச்சு?
அவங்க வந்தப்போ காலத்தாலே தெரியும்.
நீங்கள் அறிவிச்சு? அறிவிச்சிட்டீங்க.
ஓ, இந்த ஜனம் அறிவிச்சு. சமைச்சு மட்டும் வந்து பார்த்துட்டு போய்.
அது வரக்குள்ள எத்தனை மணி இருக்கும்?
வந்து ஒரு 5, 4 மணி
பின்னரம் தண்ணி பூந்த?
தண்ணி வந்து ஜனம் சரியா 2 மணிக்கு தண்ணி வந்து.
பால் நீங்கள் எங்கே சாப்பாடு எல்லாமே எப்படி?
சாப்பாடு கடையில்.
வீட்டுக்குள்ளெல்லாம் ஃபுல்லாக தண்ணியா? இப்போ இரவைக்கு என்ன செய்ய போகிறீங்க?
இரவைக்கு என்ன செய்யறது எங்களுக்கு இப்போ எப்படி சிந்தனை நாங்கள் யோசிச்சு கொண்டு வைக்கணும். வச்சுக்கணும் அப்புறம் வச்சுக்க எப்படி சீரழிக்கிறது, எப்படி என்ன செய்யறது நமக்கு சிந்தனை அது நேர காலத்தில் சின்ன ஒரு புழைய வந்து இந்த இதில் நடந்தது.
வந்து செல்லோடது சென்னையா என்னன்னு சொன்ன அதே நீங்க காலையில வந்து செல்வது நாங்க உடத்த விட்டு எழும்ப மாட்டோம். நீங்க அந்த டிஎஸ் என்ன காசு தாரன்னு சொன்னேன், அதை வாங்கி தாங்க எங்களுக்கு. நாங்க நீங்க அவ போய் செல்ல வேண்டிய அவசியம் இல்லையே.
சன்மார்க்கத்தை நாங்கள் காண்றோம்.
அப்ப நீங்க உங்களுக்கு அது கிடையாது. காலத்துல ஜிஎஸ் பேர்லங்கிறது போய்க்காது. ஏன்னா காலையில வந்து இங்க ரிப்போர்ட் நாங்க கூட்டு போட்டுருக்கு டிஎஸ்சி. அங்கால வந்து அந்த ஏரியாவுக்கு வந்து அவன்
அவங்க எடுப்பீங்கன்னா
அந்த இன்னார வீட்டுல போயிருக்கோம். அங்க இந்த கதைக்கு இடம் இல்லை எங்களுக்கு. நாங்க உங்களுக்கு அறிவிச்சு போட்டு ஜிஏக்கு அறிவிக்கணும். இப்ப சரியா? உடனடியாக இதுக்குரிய வேலை செய்யறோம். நீங்க அப்படின்னு உடனே வாங்க, ஒரு ஸ்கூலுக்கு வாங்க. நீங்க நாங்க சொந்தக்காரர்கள் விட்டு இருக்கோம். கதைக்கு ஒன்றும் செய்யல நாங்க.
பிள்ளைகள ஒரு பிள்ளைகள
அடுத்த மாமைத்துவ பிரிவில் சாய்ந்தமருது கேஸ் தெரியும். அந்த இங்கே வந்து நான் பார்த்துட்டேன். இல்லை, அவங்க என்ன சொன்னால் அந்த பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் ஸ்கூலுக்கு அவங்க இடம் பெயர்ந்து வந்து சாப்பாடை கொடுக்கறதுக்கு சொன்னால் அவங்க ஒத்துக்கிறாங்கல்ல. நான் அவங்களுக்கு வந்து உரிய இடத்துல இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதால் எங்களை சம்மந்தம் நடவடிக்கை எடுக்கலாம் இருக்கு. நான் அவங்க எங்களுக்கு வீட்டு போய் தரணும் இப்போ பிடிச்சி இருக்காங்க. நாங்கள் ஆக்களை தற்காலிகமாக இந்த பாதுகாப்பு நிலையத்தை கொண்டு வச்சு அவங்களுக்குரிய சாப்பாடுகளை கொடுத்து ஆக்களை பாதுகாப்பு வைக்கிறதுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுக்கணும். அவங்க அதுக்கு ஒத்துக்கிறாங்கல்ல. அதான்.
இப்போ இந்த இவங்களுக்குரிய நீங்கள் மாற்று அரேஞ்ச்மெண்ட் சாப்பாடு வசதி எல்லாம் செஞ்சுருக்கீங்க. ஆனால் இவங்க வராததான் பெரிய பிரச்சனை இருக்கா?
ஓ, அவங்க வராத பிரச்சனை இல்லை. வந்தெல்லாம் உரிய ஏற்பாடு செஞ்சு கொடுக்கணும். அதுக்குரிய சாயந்தரம் பிரதேச செயலகம் வந்து ரெடியாக இருக்கு, செஞ்சிருக்கு. அடுத்த மாவட்டத்துக்குள்ள தயார் இல்லை.
இவ காலையில் நடிச்சாம 2 மணிக்கு தண்ணி வந்ததாகவும், 5 மணிக்கு சம்மந்தமாக உரிய ஜிஎஸ்க்கு அறிவித்ததாகவும், பின்னர் 5 மணிக்கு பிறகு தான் டிஎஸ் ஆஃபீஸிலேருந்து ஆட்கள் வந்ததாகவும் சொல்கிறாங்க. இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
நான் காலையில் வந்து பார்த்தோம். டிஸ்பிளேஸ் ஆகலை. அவங்க செல்லி அவங்க அந்த இடத்துல இருந்தாங்க. நான் இப்போ வந்து பார்க்குற டைமில் அவங்களாம் அதுக்கு இன்னும் டிஸ்பிளேஸ் ஆகக்கூடிய சுச்சுவேஷன் இல்லை. ஆட்கள் உரிய இடம் தான் இருக்கும்னு சொல்கிறாங்க.
நீங்கள் காலையிலேயே ஸ்பாட்டுக்கு வந்துட்டீங்க.
ஓ, வந்துட்டேன், வந்து பார்த்தேன்.
எத்தனை மணி போல் நீங்கள் வரக்கிட்டாரு?
ஒரு காலையில் ஒரு 8 மணி போல் வந்து.
8 மணி போல் ஸ்பாட்டுக்கு வந்துட்டீங்க.
ஓ.
அந்நேரமே நீங்கள் உங்களை பேசினதுல யாரும் வெளியே அங்கே ரெடி இல்லை.
இல்லை, அவங்க ரெடி இல்லை. அவங்களுக்கு உரிய இடத்துல இருப்போம்னு சொல்கிறாங்க.